வணக்கம், இது Lion star YouTube channel. என்னுடைய சேனல் இந்த 2025ஆம் ஆண்டு மிக சுமூகமான வளர்ச்சியை பெற்றது. அதிகமான பார்வைகள் கிடைத்தது, அதிகமான சப்ஸ்கிரைபர்கள் கிடைச்சாங்க, அதிகமான லைக்கை பெற்று உள்ளது. இதற்கெல்லாம் காரணமாக இருந்த யூடியூப் டீம் அனைவருக்கும் என்னுடைய Lion star YouTube channel சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த ஆண்டு பதிவிறக்கம் செய்த அத்தனை வீடியோக்களும் அதிகமான பார்வைகளை பெற்றது. அதில் ஒரு சில தவறுகள் இருந்ததை எனக்கு மெசேஜ் மூலியமாக தெரிவித்தீர்கள். இது தவறுதலான வீடியோ, இது பதிவிறக்கம் வேண்டாம் என்றெல்லாம் மெசேஜ் மூலியமாக எனக்கு தெரிவித்தீர்கள். நானும் அதை நீக்கம் செய்தேன். இப்படி இந்த மாதிரி தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் தவறுகளையும் சுட்டிக்காட்டி என்னுடைய சேனல் வளர்ச்சிக்காக மிகவும் உறுதுணையாக நின்றீர்கள். இதற்கு நான் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று என்னுடைய பார்வையாளர்களுக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய வீடியோக்களை பார்த்த அத்தனை பார்வையாளர்களுக்கும் எனக்கு லைக் கொடுத்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி சுமூகமாக இருந்ததோ அதை விட அதிகமான பார்வைகளையும் சப்ஸ்கிரைபர்களையும் நான் பெற வேண்டும், லைக்குகளை பெற வேண்டும், நிறைய வீடியோக்களை நான் பதிவிறக்கம் செய்ய வேண்டும். இதற்கு யூடியூப் டீம் 2026ஆம் ஆண்டு எனக்கு மிகவும் துணையாக நின்று வழிநடத்தி அழைத்து செல்ல வேண்டும். என்னுடைய சேனலை நான் ஏதேனும் தவறுகள் செய்தாலும் அதை சுட்டிக்காட்டி அந்த தவறுதலான வீடியோக்களை பதிவு நீக்கம் செய்ய எனக்கு துணை நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். 2026 எனக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமைச்சு கொடுக்க யூடியூப் டீம் அனைவரையும் என் மனமார்ந்த வேண்டுகோள் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் GM Sakthivel, Lion Star YouTube channel.